நீலகிரி உயிர்கோளத்தில் பார்க்கிற இந்த 226 வகை மீன்களை உலகில் வேறெங்கும் பார்க்க முடியாது என்கிறார். இது நீலகிரி உயிர் சூழலில் இருக்கிற மீன்கள். மொத்தமாக இதுவரையிலும் நாம் ஆவணப்படுத்தி வைத்திருக்கிற மீன்களின் எண்ணிக்கை 226 என சொல்லுகிறார்கள் ஆற்றோரம் ஆற்றின் சூழலை ஆய்வு செய்கிற ஆய்வாளர்கள். ஒரு ஆச்சரியமான ஒரு நீலகிரி உயிர்கோளம் என சொல்லுவதற்கு இங்கே உற்பத்தியாகிற ஆறுகளில் தனித்த மீனினங்கள் மட்டும் உலகில் வேறெங்கும் காண முடியாத அளவுக்கு ஓரிட வாழ்வியாக இங்கே 226 வகை மீன்கள் நம் ஆறுகளிலே வாழ்ந்திருக்கிறது. ஒவ்வொரு ஆறுகளுக்கும் தனித்துவமான மீன் இனங்கள். இந்த ஆற்றில் காண்கிற மீனை நீங்கள் இன்னொரு ஆற்றில் பார்க்க முடியாது. குறிப்பாக கல்லொட்டி மீன்கள் பரவலாக இருந்தாலும் இந்த சின்ன ஆற்றிற்கென்று ஒரு 3 வகை மீன்கள் இந்த சின்ன ஆற்றில் மட்டுமே இருப்பவை. இதனுடைய பயண தூரத்தை நாம் இதுவரையிலும் பார்க்க முடியாத அளவுக்கு நாம் இந்த ஆற்றினுடைய நீர்ப்போக்கை மறித்திருக்கிறோம்.